ஹஜ்ரத் உமருடைய காலத்திலும் அப்படித்தான் பாரசீகர்களை எதிர்த்து போர் நடக்குது. காதிசியா போர், பல்லாண்டு பல காலங்கள் நடக்கிற போர் அது இல்லையா? அந்த பாரசீகர்கள் அவங்களுடைய யானை படைகள், பிரம்மாண்டமான யானைகள் எல்லாமே, அதை பார்த்தாலே மிரளுவாங்க. அந்த படைகளோடு ஆட்பலம், யானை எல்லாத்தையும் கொண்டு வர்றாங்க. முஸ்லிம்கள் எண்ணிக்கையிலையும் கொஞ்சம் ஒட்டகத்தில் போறாங்க. அவங்களுடைய யானையை பார்த்து முஸ்லிம்களுடைய ஒட்டகங்கள் பயப்படுது. ஒட்டகங்கள் அந்த யானையினுடைய பிரம்மாண்டத்தை பார்த்து பயப்படுது. அப்ப இந்த சஹாபி தான் காக்கா இருக்கிறார் இல்லையா, அவர் தான் சொன்னாரு, நம்ம ஒட்டகங்கள் எல்லாம் பயப்படுது. முஸ்லிம்கள் புத்திசாலிகளா இருப்பாங்க, திட்டமிடக்கூடியவர்களா இருப்பாங்க. என்ன செய்யறது, யானைகளை கண்டு ஒட்டகம் பயப்படுதுன்னு சொல்லி ஒன்றும் செய்ய வேண்டாம், இந்த ஒட்டகங்கள் மேல் விதவிதமான கலர்களில் துணியை போத்தி விடுங்கன்னார். விதவிதமான வண்ண வண்ண கலர்களில் துணியை போத்தி விடுங்க. ஒட்டகத்தினுடைய தலை பக்கத்தில் மணியை ரெண்டு பக்கம் மணியை கட்டி விடுங்கன்னார். அதே மாதிரி எல்லா ஒட்டகத்துக்கு மேலையும் விதவிதமான கலர்களில் போர்வைகளை போத்தி தலை பக்கத்தில் ரெண்டு பக்கமும் கொம்பு மாதிரி ரெண்டு மணியை கட்டி விட்டாங்க. அவ்வளோதான். இந்த ஒட்டகங்களை பார்த்து யானைகள் எல்லாம் இது என்னடா புதிய வகை படைப்பா இருக்குதுன்னு மிரண்டு யானையில உட்கார்ந்துருக்கிறவனை பூரா கீழே தள்ளி விட்டுடுச்சு. உட்கார்ந்துருக்கிறவன் பூரா கீழே விழ முஸ்லிம்கள் வேகமா உள்ள புகுந்து சண்டையில வெற்றி பெற்றாங்க. யாரை? இந்த சஹாபி தான். யாரை பத்தி ஹஜ்ரத் அபூபக்கர் சொன்னாங்களோ, இவர் இருந்தா தோக்க மாட்டீங்க, காக்காங்கிற சஹாபியை பத்தி. ஆக அப்படிப்பட்ட சஹாபா பெருமக்களுடைய வம்ச அந்த வழியில தான் உம்மத்து தொடர்ந்து எவ்வளவு காலங்கள் எவ்வளவு பெரிய படைகளை எல்லாம் இந்த உம்மத்தை எதிர்கொண்டிருக்கிறாங்க. பயப்படாம அவ்வளவு துணிச்சல் இருந்துச்சு அந்த மக்களுடைய ஈமானின் காரணமா. ஒரு சராசரி muslim வந்து பெரிய மன்னன் இடத்துல அவனுடைய தளபதி இடத்துல தனி ஆளா போய் பேசுவார், பயப்பட மாட்டார். இதே காதிசியாவின் போதுதான் சாதுவ நபி வக்காசுடைய தலைமையில நடக்குது. அந்த பாரசீக படையினுடைய தலைவன் ருஸ்தும் இடத்துல பேசுவதற்காக ஒரு சஹாபி அனுப்புறாங்க. இந்த சம்பவத்துல தான் அவருடைய பேரே வருது. இல்லைன்னா அந்த சஹாபி யாருன்னு நமக்கு தெரியாது. ரபீ இப்னு ஆமிர் இந்த சஹாபி தான். அவர் தான் போறார், ருஸ்தும் இடத்துல போறார். அந்த ருஸ்தும் கேட்கிறான், உங்களுடைய நோக்கம் என்ன, எதுக்கானே வந்திருக்கீங்க? ஒரு அழகான ஒரு நீண்ட ஒரு அற்புதமான உரை சொல்வார் அவர். அதுல சொல்வார் அழகா, லினுஹ்ரிஜல் இபாத் மின் இபாதத்தில் இபாத் இலா இபாதத்தி ரப்பில் இபாத். மனிதர்கள் மனிதனுக்கு அடிமையாக கிடப்பதிலிருந்து அல்லாஹ்வை மட்டுமே வழிபட வேண்டும், மனிதன் அல்லாஹ்வுக்கு தான் அடிமையா இருக்கணும், அதற்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்வார். அவருடைய பேச்சை பார்த்துட்டு அந்த ருஸ்தும் கேட்பான், நீ தான் உங்க கூட்டத்துக்கு தலைவனான்னு கேட்பான். ஆனா அவரு வந்திருக்கிறது ஒட்டு துணி, ஆடைகள் எல்லாம் ஒட்டா இருக்கும். அந்த பேச்சு அழகை பார்த்து சொல்லழகை பார்த்து கேட்பான், எப்ப உங்க கூட்டத்துக்கு தலைவர் நீதானான்னு சொல்லி. இல்லை இல்லை, நான் தலைவர் இல்லை, எங்களுக்கு ஒரு அமீர் இருக்கிறார், நான் ஒரு சாதாரண ஜுந்தி, சாதாரண படை வீரர், அவ்வளவுதான் இல்லையா? அந்த ஒரு சஹாபி தன்னந்தனியாக அந்த படையினுடைய தளபதி இடத்துல வந்து உரை நிகழ்த்தி விட்டு போறாருன்னா, ஒரு காலத்துல முஸ்லிம்கள் எவ்வளவு கண்ணியத்தோடு எவ்வளவு வீர மக்களாக வாழ்ந்திருக்கிறாங்க.
இன்றைக்கு எங்க போச்சு அந்த வீரம் எல்லாம்? இன்றைக்கு எங்க நம்முடைய அந்த கண்ணி எங்க போச்சு? இன்னைக்கு முஸ்லீமை கொன்னா கேட்க ஆள் இல்லை, முஸ்லீமை நடுரோட்டில் வெட்டுனா கேட்க ஆள் இல்லை, muslim பள்ளிவாசல்களை தகர்த்தா நீதிமன்றங்களோ யாரும் கேட்க ஆள் இல்லை. அந்த அளவுக்கு உம்மத்துடைய நிலைமை இவ்வளவு கேவலமாகி விட்டது, இவ்வளவு மோசமாகி விட்டது. ஆனால் நமக்கு அதை பற்றியும் கவலை இல்லை நமக்கு. அதான் நமக்கு ஆச்சரியம். இவ்வளவுலாம் நடக்குது, ஆனால் அதை பற்றி கூட நாம் கவலை இல்லாமல் தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யாருக்காவது கவலை இருக்குதா? காலையிலும் மாலையிலும் பார்க்குறோம் இல்லையா? யாராவது இதை பற்றி எல்லாம் ஒரு பள்ளி போனது அடுத்த பள்ளி போக போகுது, அப்போ அவன் 3000 பள்ளி என்று லிஸ்ட்டு வச்சிருக்கிறான். இப்போ சொல்லி பாருங்க, நம்மளே பைத்தியம்பாங்க, இந்த அஜரத் மாதிரி இப்படி தான் பேசுவாங்கன்ட்டு. அடுத்து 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 எல்லா விஷயங்களையும் இலக்குகளை அடைந்து கொண்டே போகிறாங்க. நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. வாரணாசியில் நடக்கிறது இங்கே எவ்வளோ நாளாக நடக்கிறதுக்கு? இப்போ நேற்று ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், கீழக்கரையில் ஒரு பள்ளி வாசல், அது கோயில், அது பள்ளி இல்லைன்னு சொல்லியிருக்கிறான். இப்படிதான் லேசாக ஒரு பொறி அப்படி போடுறது போகிற போக்கில். நம்ம நினைப்போம் அவன் பைத்தியக்காரன்னு சொல்லி, நம்ம தான் அவன் பைத்தியக்காரன். அவன் தெளிவாக போட்டு அதை திரும்ப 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 சொல்ல ஆரம்பிப்பான், இது கோயில், இது கோயில், இது கோயில்ன்ட்டு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது கோயில், ஒருத்தன் வழக்கு போட்டுருவான், அது கீழே ஒரு உருவ சிலை இருக்குது, நாளைக்கு கோர்ட்டு வரும், கோர்ட்டுக்கு வரும், கோர்ட்டு சொல்லும் ஆமாம் அது இந்துக்களுக்கானது இல்லையா? இது வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியாவுக்கு வருவதற்கு எவ்வளோ நாள் ஆக போகுது? என்ன காரணம்? கஃலத்து தான், நம்முடைய அலட்சியம்தான். muslim சமுதாயம் ஒருபோதும் அலட்சிய சமுதாயமாக இருக்கவே முடியாது. ஆனால் நாம் அந்த அலட்சியத்தில் தான் ஊறி போய் கிடக்கிறோம். பள்ளிவாசலுக்கு வந்தால் கூட நம்மால் மொபைல் போன்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக முடியல. ஒவ்வொரு தொழுகையிலும் யாராவது ஒருத்தருடைய மொபைல் போன் அடிக்குது. காலையில் ஃபஜ்ர் தொழுகையில், அட ஃபஜ்ர்லையுமா மொபைல் ஃபோன் அடிக்கணும், அதில் கூடவா ஃபோனை கொண்டு வருவாங்க காலை நேரத்தில்? அவ்வளோ கை சேதமாக இருக்குது. ஃபஜ்ருடைய குர்ஆன் திலாவத்தை கேட்பதற்கு வானவர்கள் வர்றாங்க. இன்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா, குர்ஆனுடைய ஃபஜ்ர் திலாவத்தை கேட்கறதுக்கு மலக்குகள் வர்றாங்க. அந்த மலக்குகளுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி இருக்காதா? இந்த மொபைலை வச்சிருக்கிறவனை அவங்க சபிக்க மாட்டாங்களா? ஆஹா, அந்த அளவுக்கு இந்த உம்மத்து எல்லா விஷயத்திலையும் அலட்சியம்.